ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிராக கேள்வி கேட்க எதிர்க்கட்சியாக எதிரி கட்சியாக செயல்பட ஒரு அமைப்பு இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? மக்கள் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார்கள். மக்களுடைய பகுதிகள் சூறையாடப்படும். மக்களுடைய செல்வங்கள், பொது சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடப்படும். வீதிக்கு வீதி போ போராட்டங்கள் வெடிக்கும். அரசு இன்னொரு புரட்சி இலங்கையில் நடந்தது போல, பங்களாதேஷில் நடந்தது போல மக்கள் புரட்சி வெடிக்கும். அங்கங்கே கொளுத்துவான். அரசு அரசு கட்டடங்கள் எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை. இதை மறந்து விடக்கூடாது. அதெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். நாம் தமிழர் கட்சி என்பது ஆட்சிக்கு வருகிறதோ இல்லையோ, ஆட்சியில் இருக்கிறதோ இல்லையோ, அது ஒரு அத்தியாவசியான ஜன ஜனநாயக சக்தி என்பதை மறந்துவிடக்கூடாது. எல்லாம் மிரட்டுறீங்க, எல்லாரும் மிரட்டுகிறார்கள். எனக்கு தம்பி கூட சொன்னான், மிரட்டுறாங்க, இந்த ரோட்ல தானே நீ போகணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. அவன் போற அரைய ரோட்ல தான்டா நீயும் போகணும். அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய்யு. அதான் நான் சொல்லி, இரநூறு ரூபாய்க்கு வேலை பார்க்குற உனக்கே அவ்வளவு விசுவாசம்னா கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளவு விசுவாசம்? வழக்கு வழக்கு நினைச்சு நாங்க பயப்படல. வழக்கு இது எந்த செக்ஷன்ல வருது எனக்கு இதே. நானே ஐஏஎஸ் படிச்ச வேண்டாம். முதல்ல ஐஏஎஸ் படிச்சு பொருளாதார சூழ்நிலையினால ஐஏஎஸ் தொடர முடியாம அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போனேன். நாட்டின் உச்சாணி கொம்புல இறையன்பு ஐஏஎஸ், ஆகப்பெரிய நேர்மையாளர். அங்க போனதுக்கு அப்புறமும் அரசியல்வாதிகள் பின்னால்தான் இருக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் எதுக்கு ஐஏஎஸ் படிக்கணும்னு மாற்றி வேற பணிக்கு போனேன். நானே ஐஏஎஸ் படிச்சு வந்தா ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்புக்கு என்ற சட்டத்தில் உரிமை இருக்கிறது. நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன். ஐபிசி செக்ஷன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து ஒன் not six வரைக்கும், தொண்ணூத்தி ஆறு பிரிவிலிருந்து நூத்தி ஆறு பிரிவு வரைக்கும் தற்காப்பை வலியுறுத்துகிறது. உங்களுக்காக நிற்கிற உங்கள் வீட்டு பிள்ளைகளை எக்காரணத்து கொண்டும் புறக்கணிக்காதீர்கள். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. விமர்சனங்களை உரமாக்கு, அது உன் லட்சியத்தை மரமாக்கு. எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.